தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்று தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் மன்னார்குடி சோழிய வேளாளர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்றுள்ள எனது அருமை தம்பி தனம் நாராயணன் அவர்களே, முன்னிலை வகித்துள்ள எங்களுடைய தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட தலைவர் எனது அண்ணன் கூடூர் கண்ணதாசன் அவர்களே, திருவாரூர் மாவட்டத்தில் சோழிய வேளாளர் சங்கத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் எங்களது குடும்ப ஆலோசனை அண்ணன் திரு ஜி செந்தில்நாதன் அவர்களே, இந்த விழாவிற்கு என்னுடன் வருகை தந்துள்ள தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்திற்கு கிட்டத்தட்ட என்னுடைய தந்தையாருக்கு முன்னது முன்னிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இருந்து இந்த சோழிய வேளாளர் சங்கத்திற்கு பயணம் செய்துள்ள எங்களுடைய நகர தலைவர் கு அண்ணாமலை எக்ஸ் எம்சி அவர்களே, இங்கு வீர புரட்சி உரை ஆற்றி நம்மளெல்லாம் தட்டி எழுப்பிய அருமை தம்பி வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி தலைவாளர் தலைவர் புரட்சி நாயகன் என் என் பி ராஜா அவர்களே, இந்த மேடையிலே வீட்டிருக்கின்ற என்னுடன் கடந்த இரண்டு மாதங்களாக மாநாட்டிற்காக தஞ்சை மண்டலத்திற்கு நான் காட்டிய திசைகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்ற என்னுடைய தஞ்சை மண்டல மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி டி ஆர் எம் விஜய் அவர்களே, எங்களுடன் நீண்ட காலம் அரசு பணியில் இருந்திருந்தாலும் நீண்ட காலமாக என்னுடைய தந்தையாரிடம் பணியாற்றி, சங்கத்தின் சார்பாக தந்தையுடன் பணியாற்றி இப்பொழுது எங்களுடன் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஓய்வு பெற்ற தீயணைப்புத்துறை அதிகாரி திரு ராஜ நீடாமங்கலம் ராஜகோபால் அவர்களே, திருவாரூரிலிருந்து வந்திருக்கின்ற திருவாரூர் நகர செயலாளர் திரு எம் ஆர் நடராஜன் அவர்களே, எனக்கு போர்ப்படை தளபதிகளாக நான் எங்கு சென்றாலும் என்னுடன் பயணிக்கின்ற நேரம் காலம் பார்க்காமல் என்னுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நீலக்குடி ராஜா மற்றும் கண்ணாயர் அவர்களே, இந்த மன்னார்குடி சோழிய வெள்ளாளர் சங்கத்தின் செயலாளர் அருமை தம்பி கதிரவன் அவர்களே, பொருளாளர் பூபேஷ் அவர்களே, என்னுடைய அருமை சித்தப்பா அவர்களே மற்றும் என்னுடைய மாப்பிள்ளை வீரகணேஷ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவானது முதலில் நாங்கள் தம்பி தன நாராயணன் என்று சொல்லியிருந்தது ஒன்லி இந்த மாநாடு சம்பந்தமாக ஒரு கலந்தாய்வு கூட்டம் தான் ஏற்பாடு செய்ய சொல்லியிருந்தேன். ஆனால் அவர்கள் நான் முனைவர் பட்டம் வாங்கி கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனால் அவர் சொன்னது நான் முறை அவரு அவர்கிட்ட போட்டோ எல்லாமே அனுப்பிச்சிருந்தோம். ஏன்னா நம்ம எல்லாருமே பகிர்ந்து போவோம் இல்லையா, ஒரு சந்தோஷத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து மாதிரி நாராயணனுக்கு இது மாதிரி பட்டம் வாங்கியிருக்கேன் நாராயணா, இது மாதிரி நம்ம கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தப்ப இப்ப கடந்த ஒரு பத்து நாள்களா வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்க வந்து இது உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன் எனக்கு பாராட்டு விழா வேண்டாம் இப்போ, ஏன்னா எங்களுக்கு நாங்க ஓடிட்டு இருக்கிறது மாநாடு சம்பந்தமா. இன்றைக்கு என்னுடைய காலதாமதத்துக்கு காரணமா வெவ்வேறு மாவட்ட நிகழ்வுகளை போய் கலந்து கொண்டு வருவதற்காக தானே என்னுடைய காலதாமதத்துக்கான காரணமே. எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மாவட்டம், ஏன்னா மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறப்ப டாக்டர் ஒரு பதினாறு மாவட்டத்துக்கு உள்ள ஓடிட்டு இருக்காரு, நான் ஒரு பதினாறு மாவட்டம், ரெண்டு பேரும் மாவட்டத்தை பிரிச்சுக்கிட்டு நாங்க ஓடிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாரையும் நம்ம போய் நேரா போய் அந்த மாவட்டத்தில் உள்ள மக்களை சந்திக்கலைனாலும் மாவட்ட பொறுப்பாளர்களே சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு மாசமா ஷெட்யூல் போட்டு நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப எனக்கு பாராட்டு விழா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இருந்தாலும் அவர் என்னுடைய என்னை வந்து ரொம்ப கம்பல் பண்ணார். இருந்தாலும் நான் மன்னார்குடிங்கிறத நான் ஏத்துக்கிட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல என்னுடைய ரத்தத்திலே கலந்தது ஒரு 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 சின்ன விஷயம் இருக்கு. என்னுடைய தந்தையார் மறைந்த திரு கோவிந்தராஜன் அவர்கள் நீராமங்கலத்தை அடுத்த கண்ணம்பாடி கிராமத்தை சேர்ந்தவர் தான் என்னுடைய தந்தையார். பெரம்பூர் இஷ்யூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை அடுத்த கண்ணம்பாடி பெரம்பூர் பஞ்சாயத்து கண்ணம்பாடி கிராமத்தை சேர்ந்தவர் தான் என்னுடைய தந்தையார். பெரம்பூர் பெரம்பூர்ல உள்ள பதினஞ்சு வேலி நிலம் அது செங்கமல தயாருக்கு சீதன சொத்து. இது என்னுடைய தந்தையாருடைய தந்தையார், அதாவது என்னுடைய தாத்தா ஆறுமுகம் பிள்ளை தான் அது விவசாயம் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அது நம்மள்ட்ட இல்ல. வெவ்வேறு கால சூழ்நிலையெல்லாம் எங்களோட பெரியப்பா சித்தப்பா அவங்களுடைய சரியான இதுனால நம்மள்ட்ட விட்டு போயிடுச்சு. நான் ஏன்னா என்னுடைய தந்தையார் வந்து அஞ்சு வயசு ஆறு வயசுல எல்லாமே திருவாரூர் வந்துட்டாங்க. என்னோட சித்தப்பா ஏடிஎஸ் அவர்களும் அவருடைய ஒரு ப பத்து பன்னெண்டு வயசுல எங்க தந்தையாரோட இணைஞ்சு வந்ததுனால இங்க சரியான இதுனால அந்த நிலங்கள் எங்களிடம் இல்லைங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் எங்க தா தாத்தா ஆறுமுகம் பிள்ளைக்கு தெரிஞ்சது ரெண்டே பேரு தான். கங்கை அம்மாளுங்கிறது எங்க ஆத்தா பேரு. அதை கூட அவர் மறந்துடுவாரு. ஏன்னா அவர் வந்து ஏ எங்க இருக்க ஏ எங்க இருக்கன்னு தான் கூப்பிடுவாரு. ஆனா எங்க தாத்தாவுக்கு தெரிஞ்ச ரெண்டே வார்த்தை மன்னார்குடி செங்கமலத்தையார் ராஜகோபால் சாமி.
எதுக்கெடுத்தாலும் உடம்பு சரியில்லையா தெங்கமலத்தாயா காப்பாத்து, ராஜகோபால சாமி காப்பாத்து, இதுதான் எங்க தாத்தா. ஆனா நான் தாத்தாவை பார்த்தது இல்லை. இது வந்து என் தந்தையாரும் எங்க பாட்டி எங்க ஆத்தாவும் சொன்ன வார்த்தைகள் தான். அதனாலதான் நான் வந்து ரொம்ப அவரு கம்பல் பண்ணதுனால இன்னொன்னு எங்கேயுமே பாராட்டு விழா இருக்கிற சரி நம்ம மன்னார்குடியில பாராட்டு எடுக்கிறாங்க. முத முத நம்மளுடைய ஆரிஜின் ஆரிஜின் இன்னொன்னு எங்க தாத்தாவோட தொடர்புல இருக்கு. அந்த ஊர்ல நமக்கு பாராட்டு கிடைச்சிக்கிறப்ப இது வந்து எப்படின்னா ரத்த சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொடர்பு இருக்கு. அதனாலதான் நான் வந்து இந்த பாராட்டு விழாக்கு ஒத்துக்கிட்டேன். இது இது திருவாரூர்லயே நடத்தணும். எங்க மாவட்ட தலைவர் ரொம்ப நாளா என்னை கம்பல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பத்திரிகையை பார்த்தோன்னே என்கிட்ட இப்படி சத்தம் போட்டாரு. ஆக்சுவலா இவர் வந்து எங்க தம்பியோட சகல, அதனால என்ன உரிமையோட எப்பவுமே சத்தம் போடுவாரு. என்ன தம்பி நான் கேட்டேன், நீங்க வந்து எனக்கு திருவாரூர் மாவட்டத்துல வந்து உங்களுக்கு பாராட்டு விழா வைக்கணும்னு சொன்னா நீங்க வந்து மன்னார்குடியில ஒத்துக்கிட்டீங்க, எனக்கு ஒத்துக்கல அப்படின்னாரு. இல்லைண்ணே அது சில காரணம் இருக்கு, நான் மேடையில சொல்றேன்னு அண்ணன் சொல்லிட்டப்ப வந்து இன்னைக்கு கூட என்கிட்ட கேட்டாரு, நீங்க வந்து மேடையில என்னன்னு சொல்லணும், நீங்க ஏன் மன்னார்குடியில மட்டும் பாராட்டு விழா ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேள்வி சொல்லி கேட்டாரு. அதற்கான பதில் இதுதானே. நீ கேட்டதுக்கு நான் முடியாதுன்னு சொன்னதுக்கும் இப்ப நான் ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அந்த ஆரிஜின்ங்கிறதுக்காக சொல்றேன். இன்னொன்னு, ஒரு சாரார் மகளிர் உட்காந்துருக்கீங்க, உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா திருவாரூர்ல நாங்க நடத்துற மீட்டிங்ல கூட அல்லது திருச்சியில வெவ்வேறு இடத்துல நடத்துறப்ப பெண்கள் வருவாங்க, ஒரு அஞ்சு பேர் ஏழு பேர் இருப்பாங்க. ஆனா ஒரு சாரார் ஃபுல்லா அப்படி உட்கார்ந்துருக்குங்கிற போது உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு ஆண் கல்வி பெற்றா அவன் மட்டும்தான் அந்த அந்த அவன் மட்டும்தான் முன்னேறுவான். ஆனா ஒரு பெண் கல்வி பெற்றா அந்த சந்ததியே முன்னேறும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மளுடைய இனத்தோட பாரம்பரியம் என்ன, நம்மளுடைய இனத்தோட எல்லா விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு நீங்க கடத்துறப்ப அல்லது உங்க பிள்ளைக்கோ அல்லது வயசானவங்களும் இருக்கீங்க உங்களுடைய பேர பிள்ளைக்கோ இந்த விஷயத்தை கடத்துறப்ப நம்ம யாரு, நம்மளுடைய பாரம்பரியம் என்ன, நம்மளுடைய குல கோத்திரம் என்ன அப்படின்னு நம்ம போறப்ப நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இனம் விட்டு அல்லது ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ற அந்த அந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து காதல் திருமணம் அல்லது இன்னைக்கு பெருமையா சொல்ற மாதிரி நான் ஜாதி மறுப்பாளர் அப்படிங்கிற சர்டிபிகேட்லாம் வாங்குறாங்க. ஆனா அது வந்து டென்த் கிளாஸ் வரையும் தான் அந்த இது வரும். ஆனா என்ன மாதிரி நீங்க சினி ஃபீல்ட்ல உள்ளவங்க ரெண்டு மூணு பேர் வாங்கியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்கெல்லாம் வந்து அவனுடைய பையன் பத்தாவது பெண்ணும் பத்தாவது படிக்கிறப்ப அவன் என்ன ஜாதியோ அப்பாவோட ஜாதியை போட்டு கொடுத்தாதான் அந்த டென்த் பப்ளிக்கா அவன் எழுத முடியும். இதுதான் நிதர்சனமான உண்மை. பொருளாதார அடிப்படையான ஏற்றத்தாழ்வுகளை அல்லது பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடுகள் வராத வரை இந்த ஜாதி அமைப்புங்கிறது போவே போகாது. சில பேர் பெருமையா சொல்லுவாங்க, ஆனா நம்ம ஜாதி தெரியாது, ஜாதி தெரியாது, ஜாதி தேவையில்லைன்னு. நம்ம வந்து நீங்க நீங்க உங்க பிள்ளைங்களை கொண்டு போய் நீங்க சேர்க்கறதுக்கு சேர்க்கறதுக்கு எல்கேஜிலேயோ ப்ரீகேஜிலேயோ சேர்க்கிறப்ப அவங்க என்ன கேட்கறாங்க, ஒண்ணு பர்த் சர்டிஃபிகேட், இன்னொன்னு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாம எந்த இதுல நீங்க அடிப்படையில நம்ம சேர்க்கிறோம். சோ நம்மளோட ஜாதி கட்டமைப்புங்கிறது மாறவே மாறாது. அதனால ஜாதி அமைப்புங்கிறது மாறாது. அதனால நீங்க பெண்கள், அதாவது ஆண்கள் வந்து பல விஷயங்கள் வெளில போவாங்க. ஏன்னா ஆண்கள் வந்து மனம் திறந்து பேசுறதோட பெண்கள் வந்து பாரம்பரியத்தை பேசுறப்ப அந்த பையனோ அல்லது பேர பிள்ளையோ உற்று நோக்கி கேட்கும். அதனால இங்க வந்திருக்கிற பெண்கள்ட்ட எல்லாம் வேண்டி விரும்பி கேட்கறது என்னன்னா, நம்மளுடைய பாரம்பரியத்தை உங்களுடைய அடுத்த தலைமுறை அல்லதுன்னா அதுக்கு அடுத்த பேர தலைமுறை பேத்தி தலைமுறைக்கு நீங்க கடத்தணும். அதுதான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இன்னொன்னு, நம்மளுடைய ஜூலை பதிமூணாம் தேதி மிகப்பெரிய மாநாடு ஒண்ணு நம்ம திருச்சியில நடத்துறோம். இது ஏதோ எங்களை பெருமைப்படுத்திக்கிறதுக்கோ அல்லது மாநில தலைவர் ஒரு சீட்டு வாங்குறதுக்கோ அல்லது நான் சீட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்கே இல்லை. ஏன்னா நாங்க அரசியலுக்கு போறதுக்கு தயாராகவே இல்லை இன்னை வரையுமே. ஆனால் இன்றைக்கு இந்த ஜாதி இன சோழிய வெள்ளாளர் வேளாளர் ஒருங்கிணைப்பு மாநாடு நடத்துறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு உள்ள காலகட்டத்துல அரசியல் கட்சிகளுக்கு நம்மளுடைய இருப்பை தெரிவிக்க வேண்டியது கால கட்டாயமா இருக்கு. இன்னைக்கு அரசியல் கட்சிகள் ஜாதிகள் இல்லைனாலும் எவன் எந்த இடத்துல அதிகமா இருக்காங்களோ அவங்கள பார்த்து தான் சீட்டு கொடுக்குறாங்க. ஆகவே நம்மளுடைய இருப்பை தெரிவிக்கணுங்கிறது மிக மிக முக்கியம். ராஜா சொன்னாங்க இளைஞர்கள்லாம் ரொம்ப அதிகம் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் அவங்க ஃபேமிலியில உள்ள விட மாட்டாங்க. இப்ப உங்களுக்கு கூட விடுறாங்க ராஜா, வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொன்னா கூட உங்களை விட்டுறா, உங்களுக்கு விட்டுறாங்க. வஉசி இயக்கம், வஉசி நலப்பேரவை, இதுக்கெல்லாம் விட்டுறாங்க. எங்களுக்கு இருக்கிற டிராபேக் என்னன்னு கேட்டீங்கன்னா, சோழிய வேளாளர் சங்கம் அப்படின்னு நாங்க கூப்பிட்டோம்னா, ஏ ஜாய் சங்கத்துக்கு போகாதப்பா அப்படிதான் சொல்றாங்க. இதுக்காகவே நான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணீங்கன்னா, இப்ப நாங்க கடந்த ஒரு வாரமா என்னுடைய பையனை, அவன் எந்த பொறுப்புலையும் இல்லை, இருந்தாலும் அவனை வந்து நாங்க பாத்தீங்கன்னா திருவாரூர்ல உள்ள அனைத்து வார்டுக்கும் பத்திரிக்கை நீ கொண்டு போய் கொடு. ஏன்னா நான் இளைஞரை கூப்பிடுறேன்னு வச்சுங்களேன், அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க, பொதுச் செயலாளர் பையன் வரானா, நீ வந்து எங்க பிள்ளைய கூப்பிடல, பொதுச் செயலாளர் பையனே வரல, நீ எதுக்கு என் பிள்ளைய கூப்பிடுறேன்னு கேட்பாங்க. அதுக்காகவே நான் வந்து இது என் பையன் கொண்டு போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். அது மாதிரி இருக்கிறப்ப இளைஞர் சமுதாயம் நல்ல எழுச்சியா தான் இருக்கு. அவங்கள வந்து நம்ம இன்னும் சரியான முறையில ட்ராக் பண்ணாம இருக்கும், அதாவது அந்த ஒரு நேர்கோட்டுக்கு கொண்டு வராம இருக்கும். அதனால இப்ப வந்து நீங்க வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும், எனக்கு வாழ்த்துறை வழங்கியவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி இந்த சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்த அருமை தம்பி தனம் நாராயணன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.